விஜய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டாம் ஆண்டு 'நாளை தீர்ப்பின்' மூலம் கதாநாயகனாக அறிமுகமாகிறார். அஜித் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு 'அமராவதி' மூலம் தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமாகிறார். அன்று தொடங்கிய இருவரின் பயணமும், இன்று கோலிவுட்டில் முன்னணி நடிகர்களாக பெரும் ரசிகர்களின் பட்டாளத்துடன் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. விஜய்யின் 'G O A T' திரைப்படம் இன்று செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகிறது. அஜித்தை வைத்து 'மங்காத்தா' திரைப்படத்தை எடுத்த வெங்கட் பிரபு, விஜய்யை வைத்து இப்படத்தை இயக்கியிருக்கிறார். இப்படி இந்த இரண்டு தமிழ் சினிமா ஆளுமைகளையும் வைத்து இயக்கும் வாய்ப்பு ஒரு சில இயக்குனர்களுக்குத்தான் அமைந்திருக்கிறது. நாளைய தீர்ப்பு மூலம் கதாநாயகனாக அறிமுகமான விஜய், விஜயகாந்தின் 'செந்தூரப் பாண்டி' திரைப்படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்களிடையே பிரபலமானார். தமிழில் விஜய்க்கு ஒரு பரபரப்பான பிரபலமாக உயர்ந்தது. விஜய்யின் 'ராஜாவின் பார்வையிலே' படத்தில் அஜித்துடன் இணைந்து நடித்திருந்தார். வருங்காலத்தில் கோலிவுட்டின் சூப்பர் ஸ்டார்களாக வலம் வரப்போகிறவர்களை ஒரே திரையில் கொண்டு வந்தவர் இயக்குனர் ஜானகி செளந்தர்தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு 'புது வசந்தம்' திரைப்படத்தின் மூலம் அறிமுகமான இயக்குனர் விக்ரமன், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு விஜய்யை வைத்து 'பூவே உனக்காக' திரைப்படத்தை இயக்கி வெற்றி கண்டார். விஜய் சூரியவம்சம் எனும் மெகா ஹிட் படத்தை கொடுத்த விக்ரமன். இயக்குனர் எழில் 'துள்ளாத மனமும் துள்ளும்' மூலம் விஜய், சிம்ரன் என கச்சிதமான ஜோடியாக அமைந்துவிட, தமிழ் ரசிகர்களின் மனதை தொட்டது. அஜித்தை வைத்து 'ராஜா' படம் எடுத்தார் இயக்குனர் எழில். அஜித்திற்கான 'கேளடி கண்மணி' படத்தில் விஜய் நடித்தார். விஜய்யை வைத்து 'துப்பாக்கி', 'கத்தி' எனும் மிகப்பெரிய ஹிட் படங்களை இயக்கினார். நடிகர் விஜய், கில்லி, மதுர என என்பவர்கள் என வரவேற்பை பெற்ற. அஜித்தை வைத்து 'மங்காத்தா' விளையாடி ஜாக்பாட் அடித்தார் வெங்கட் பிரபு. விஜயுடன் 'G O A T' படத்தை இயக்கியுள்ளார் வெங்கட் பிரபு. இதில் கூடுதல் ஸ்பெஷல் என்னவென்றால் அஜித், விஜய் இரண்டு பேர் கூடவும் நடித்தவர் வெங்கட் பிரபு. விஜய் தற்போது அரசியலில் களமிறங்கியுள்ளார். விஜய்க்கு ஏற்ற கதையை செதுக்கி வருகிறார் ஹெச். வினோத். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும். மேலும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.